Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக தேங்காய் பூரண கொழுக்கட்டை வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தாங்க பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரண கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி மாவு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எல்லா மாவுலையும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கைட்டே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மாவுலையும் படுற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி சுடு தண்ணிங்க நல்லா கொதிக்கணும். பச்சரிசி மாவில் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவுக்கு ரெண்டு கப் அளவு சுடுதண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். அதுக்கு மேலே சேர்த்துறாதீங்க. இந்த ஸ்டேஜில் கை வைக்க முடியாது. சுடுதண்ணி சேர்த்த உடனே ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லா மாவும் பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் படுற மாதிரி ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது மூடி போட்டு மூடிடலாங்க. வேறு எண்ணெயோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவு ஆயில் மட்டும் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி அந்த சூட்லேயும் அந்த பச்சரிசி மாவு வேகணும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கைட்டை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவோட சூடு ஆறுறதுக்குள்ளே, கொழுக்கட்டை மாவு சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாங்க. கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற தேங்காய் பூரணம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. ஒரு தேங்காய் நல்லா முத்துன தேங்காவை எடுத்து அதை நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. அந்த முத்துன துருவின தேங்காவை நான் வெறும் கடாயில் சேர்த்து வ வறுத்துக்கிறேங்க. உங்களுக்கு நெய் ஸ்மெல் பிடிக்கும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து கூட நல்லா வ ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் அளவு தேங்காய்க்கு ஒரு கப் அளவு வெல்லம் கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். நான் சேர்த்துருக்கிற வெல்லம் பார்த்திங்கன்னா கல் தூசு மண் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுனால நான் டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெல்லம் பார்த்திங்கன்னா பாகு காய்ச்சி கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் தூசி கல் மண் இருந்துச்சுன்னா பாகு காய்ச்சி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். சுத்தமாக ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமே நல்லா வெல்லம் நல்லாவே மெல்ட் ஆகிடும். இந்த அளவுக்கு மெல்ட் ஆனதுக்கப்புறம் கடலை பருப்பு ஊற வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா நான் பொரிக்கடலை சேர்த்துக்கிறேன். பொரிக்கடலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற பூர்ணம் தேங்காய் பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. மாவு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கைட்டே பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கைட்டை கையில் ஒட்டாத அளவுக்கு பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் இல்லை நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அடித்து பிணைய வேணாம். ஜஸ்ட் வந்து எல்லா மாவும் சேர்கிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாலே போதும், நல்லா சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற தேங்காய் பூர்ணமும் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு தட்டில் நம்ம மாற்றிடலாங்க. சின்ன சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு பார்த்திங்கன்னா பூர்ணத்தை நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு நிறைய பூர்ணம் ஸ்டஃபிங், அதாவது கொழுக்கட்டைக்குள்ளே வச்சு பூர்ணம் நிறையா சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் பெரிய பாலாக கூட ஊற்றி கொழுக்கட்டைக்குள்ளே வச்சு வேக வச்சு சாப்பிட்லாங்க. நான் சின்ன சின்ன ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு மட்டும் இந்த மாதிரி பூர்ணத்தை நான் உருட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ பூர்ணமும் ரெடியாக இருக்குது. நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க.
கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தி கட்டையில் லேசாக நெய் தடவி இருக்கேங்க. நெய் தடவிட்டு கைட்டே இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் லேசாக நைஸாக விரிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா அடியில் நெய் தடவிட்டு மாவு ஒட்டாத மாதிரி இந்த அளவுக்கு நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இல்லை உங்ககிட்ட பால் கவர் இருந்தால் அடியில் பால் கவர் போட்டு மேலேயும் ஒரு பால் கவர் வச்சு இந்த மாதிரி விரித்து பெருசாகிற வரைக்கும் நல்லா விரித்து நம்ம ரெடி பண்ண பூரணத்தையும் உள்ளே வச்சு சுற்றிலும் பார்த்திங்கன்னா நம்ம மாவு இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்கிற மாவை எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நல்லா உருண்டை மாதிரி ஒரு பால் ஷேப்புக்கு நல்லா உருண்டை மாதிரி கிடைக்கும். நல்லா உருண்டை மாதிரி கைட்டை நல்லா உருட்டிக்கலாங்க. எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் நல்லா இந்த அளவுக்கு நல்லா உருட்டிக்கலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா கொழுக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா கொழுக்கட்டையிலையும் பார்த்திங்கன்னா பூரணம் வச்சு கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே இட்லி குண்டானில் வச்சு நீங்கள் அவிக்கிறதா இருந்தாலும் அவிக்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்திங்கன்னா நான் பச்சரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டுக்கிறேன். இந்த ஊற வச்ச பச்சரிசியை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை பச்சரிசி அந்த கொழுக்கட்டை மேலே படுற மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் உருட்டினதுக்கப்புறம் ஒரு இட்லி குண்டானில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இட்லி தட்டு மேலே இட்லி துணி போட்டிருக்கேங்க. போட்டுட்டு இது மேலேயே நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை எல்லாத்தையுமே சுற்றிலுமே ஒவ்வொன்றா வச்சு எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு எட்டுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா பூரணமும் நல்லா வெந்துருச்சு. அதே சமயத்தில் மாவும் பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் நல்லாவே வெந்துருச்சு. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம குக் பண்ணாலே போதுங்க. அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடும். அரிசியும் அரை மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஸோ மூடி போட்டு மூடி ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணினோடனே நம்ம ஃபஸ்ட்டு அரிசி சேர்த்ததெல்லாம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையில் நல்லா ஒட்டி இருக்கும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீல வாக்கில் நல்லா வெந்தது மாதிரி ஆகிடுக்குங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டையை சர்வ் பண்ணிக்கலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப மிருதுவாக இருக்குது கொழுக்கட்டை. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்னோடய ஸ்டைலில் ஒரு சூப்பரான தேங்காய் பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டேங்க. நீங்களும் இந்த தேங்காய் பூரண கொழுக்கட்டையை விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொழுக்கட்டை ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.